கருபுல்லா மந்த விநாடி ரஹ்மான ரஹீம் கௌரவ தவிசாளர் அவர்களே சுகாதார அமைச்சர் கௌரவ டாக்டர் ஜெயந்த நடிச தலைமையிலான இந்த அமைச்சிலே மிகச் சிறப்பான பல்வேறுபட்ட அதே போன்று கௌரவ பிரதேச அமைச்சர் அமைச்சனுடைய அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு பட்ட புதிய அம்சங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் உட்படுத்தி இருக்கிறீர்கள் குறிப்பாக சமூக நலன் திட்டங்கள் குறிப்பாக தாய் செய் அவர்களுடைய பாதுகாப்பு பல்வேறுபட்ட சமூக நலன் திட்டங்களை நீங்கள் இந்த வரவு பட்ஜெட்டிலே நீங்கள் சமர்ப்பித்திருக்கிறீர்கள் அறிமுகம் செய்திருக்கிறீர்கள் அதற்காக நாங்கள் பாராட்டுகின்றோம் உங்களுடைய பணிகள் மேலும் சிறப்படைவு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கௌரவ தவசாளர் குறிப்பாக இந்த மட்டக்களப்பு வைத்தியசாலையை பற்றி கௌரவ அமைச்சர் அவர்கள் அவர்கள் எதிர்காலத்தில் சேர்க்கின்ற வேலை தொடர்பாக சொன்னார்கள் என்ஜியோகிராம் இருதய நோயாளிகள் கிழக்கு மாகாணத்திலே மிக அதிகமாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் அந்த அதனை பரிசிப்பதற்காக என்ஜியோகிராம் செய்வதற்கு முழு கிழக்கு மாகாணத்திலும் எந்த ஒரு வைத்தியசாலையிலுமே அரச வைத்தியசாலைகளில் அந்த வசதி இல்லை கிழக்கிலே இருக்கின்ற மிகப்பெரிய வைத்தியசாலை மட்டக்களப்பு போட்டிக்ளோ டீச்சிங் ஹாஸ்பிட்டல் அதில் கூட அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லை எங்கள் நாங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு சேர்ந்த நோயாளிகள் என்ஜியோகிராம் செய்வதாக இருந்தால் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்புகிறார்கள் ஜெஃப்னா ஹாஸ்பிட்டல் முழு வடகிழக்குக்கும் செய்ய வேண்டியிருப்பதால் ஒரு மாதத்திற்கு ஒன்லி எயிட் பேஷண்ட்ஸுக்கு தான் அவர்கள் அந்த என்ஜியோகிராமுக்கு பெர்மிஷன் வழங்குகிறார்கள் அதனால் உண்மையிலேயே ஆயிரக்கணக்கானவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒன்றரை வருடம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கிறது அந்த என்ஜியோகிராம் செய்வதற்காக அதற்கிடையிலே பல நோயாளர்கள் பலர் நூற்று கணக்கானவர்கள் மரணித்து போகிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மட்டக்களவை வைத்தியசாலையில் அந்த கிழக்கு மாகாணத்து மக்களுடைய நன்மை கருதி ஒரு என்ஜியோகிராம் செய்வதற்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை கௌரவ பிரதம அமைச்சர்கள் இங்கே இருக்கிறீர்கள் அதற்கான உரிய நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் எங்களும் அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதேபோன்று മട്ടക്കളവ് മറ്റക്കി മഞ്ചന്തൊടുവായ യുനാനി ടീച്ചിങ് ഹോസ്പിറ്റൽ ഹാസ്പിറ്റൽ അത് അന്ത സെന്റൽ ഗവൺമെൻ്റ് കൂടെ ഇരിക്കുന്ന ഒരു ഹോസ്പിറ്റൽ യുനാനി ടീച്ചിങ് ഹോസ്പിറ്റൽ അതിലേ ഇന്നും ഒരു പെർമനന്റ് എംഒഐസി നിയമിക്കപ്പെടില്ല അങ്ങനെ ഒരു ഇന്നും ഒരു രണ്ട് ആക്ടി ചെയ്തുകൊണ്ട് ஒரு பெர்மனன்ட் ஆள் கார்டர் இல்லாத காரணத்தினால் அந்த வைத்தியசாலையினுடைய முன்னேற்றத்திலே பல பிரதிர்நோக்கு ஆகவே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இங்கு இருக்கிறீர்கள் அதுக்காக ஒரு பெர்மனன்ட் ஒரு எம்ஓ ஐசி அவர்களை நீங்கள் அதற்கு நியமிக்க வேண்டும் மற்ற எல்லா வசதிகளும் இருக்கிறது அதுக்கு ஸ்டாஃப் இருக்கிறது எல்லா வசதிகளும் இருக்கிறது டாக்டர்ஸ் அவருடைய கார்டர் ஏழு பேர் அவருடைய கார்டர் ஆனால் இரண்டு பேர் மாத் இரண்டு மூணு பேர் தான் இப்பொழுது ஆகவே அந்த டாக்டர்ஸையும் போடுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே போன்று அந்த வைத்தியசாலை யுனானி டீச்சிங் ஹாஸ்பிட்டலை இது இலங்கையிலே இருக்கிற ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் அதுதான் யுனானி டீச்சிங் ஹாஸ்பிட்டல் என்று இருக்கின்ற ஒரே ஒரு ஒன்லி ஒன் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீனகாவில் இருக்கு அந்த ஹாஸ்பிட்டல் மாத்திரம்தான் ஆனால் அதற்கென்று நாங்கள் அந் அவர்கள் அந்த ஆயுர்வேதிக் டிபார்ட்மெண்ட் கேட்டவுடன் நாங்கள் அதற்கென்று நிரந்தரமான கட்டடம் கட்டுவதற்கு தேவையான காணியை நகரத்திலேயே மிக பெரிய காணியை நாங்கள் அந்த சுகாதார அமைச்சுக்கு கொடு ஒப்படைத்திருக்கிறோம் இன்னும் அந்த வேலைகள் ஆரம்பிக்கப்படவில்லை உண்மையிலே அது வந்து அந்த சொயில் டெஸ்ட் பண்ணப்பட்டது அதுக்கன்று டுவெண்டி மில்லியன் ருபீஸ் அலக்கேட் பண்ணப்பட்டு சில சில வேலைகள் செய்யப்பட்டாலும் இன்னும் அது அந்த இந்த ஒரு கட்டிட வேலைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை ஆகவே கௌரவ அமைச்சர்கள் கௌரவ அவர்கள் இதில் உரிய கவனம் அடுத்து இதற்கு நீங்கள் ஒரு முக்கியத்துவமாக காலை தாவித்து அதே போன்று பொத்துவேல் ஹாஸ்பிட்டல் உண்மையிலேயே இது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் டுவென்டி ட்வெண்ட்டி ஃபோர் லாஸ்ட் இயர் சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியிருக்கிறது இருந்தாலும் இன்னும் ஒஃபிஷியலி எந்த ஒரு ப்ரோசஸும் நடக்கவில்லை என்றால் இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்டோடு ஈஸ்டர்ன் ப்ரோவின்சியல் கவுன்சில் அவங்களுடைய பட்ஜெட்டிலே கூட எந்த ஒரு அலகேஷனும் ஒதுக்கப்படவில்லை ஆகவே அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ஏனென்றால் இருக்கிற ட்ரக்ஸ் மருந்துகளை ட்ரக்ஸ் மெடிசின்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்குரிய லொரியை கூட அவர்களிடத்தில் இல்லை கிழக்கு புரோவின்சியல் கவுன்சில் கிழக்கு மாகாணம் ஏற்கனவே அவர்களுக்கு கொடுத்தது இப்போ அவர்களும் கொடுப்பதில்லை ஆகவே கௌரவ அவர்களை கௌரவ பிரதமைச்சர்களே உடனடியாக நீங்கள் அந்த பொத்துவில் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரக்ஸ் மெடிசின் கலெக்ட் பண்ணுறதுக்கான லொரியை கொடுக்க வேண்டும் அங்கே ஆம்புலன்ஸ் கூட உடைந்து கிடக்கிறது அவற்றை செய்து கொடுக்க வேண்டும் அதே போன்ற அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் எடுத்து உடனடியாக அதை பொறுப்படுத்தி அந்த சென்ட்ரல் கவர்மெண்டில் ஏற்கனவே எடுத்து எடுத்து விட்டீர்கள் அதை உரிய ப்ராசஸ் செஞ்சு அவசரமாக செய்யுமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன் அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஆயுர்வேதிக் டிபார்ட்மெண்ட்லே ஒரு பெர்மனன்ட் ஆயுர்வேதிக் புரோன்சியல் கமிஷனர் வேக்கண்டாக இருக்கிறது டிப்புட்டி கமிஷனர் பொசிஷன் வேக்கண்டாக இருக்கிறது மல்டிபல் மெடிக்கல் சுப்ரிண்ட் போஸ்ட் எல்லாமே வேக்கண்டாக இருக்கிறது ஆகவே அதுக்காக குவாலிஃபைடான தகுதியான டாக்டர்ஸ் அந்த மாகாணத்தில் இருக்கிறார்கள் அவசரமாக அவர்களுக்கு இன்டே வச்சு குவாலிஃபைடான மெரிட்லி குவாலிஃபைடான அந்த பொசிஷன்களுக்கு நியமித்தால் அந்த டிபார்ட்மெண்ட்டை ஒரு சிறப்பாக இயக்க முடியும் என்று கேட்டு குறிப்பாக விசேஷமாக கிழக்கு மாகாண யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம் கிட்டத்தட்ட மிக நீண்ட காலமாக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் ஆகவே அந்த கிழக்கு மாகாண சபைக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி மிக குறைவான ஒரு நிதி கௌரவ ஆளுநர் அவர்களும் அந்த அதிகாரிகளும் செயலாளர்கள் மிக கஷ்டப்படுகிறா இருந்தாலும் ஒதுக்கப்படுகின்ற நிதியிலே கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற ஆகவே அந்த வேலைகளை செய்ய முடியாமல் இருக்கிறது ஆகவே கௌரவ சுகாதார அவர்கள் அமைச்ச அமைச்சின் அதிகாரிகள் வடகிழ கிழக்கு மாகாணத்தினுடைய சுகாதாரத்துறையினுடைய முன்னேற்றத்திற்காக அந்தக்கு தேவையான வசதிகளை செய்வதற்கு மேலதிகமாக நீங்கள் அவர்கள் அவைகள் ப்ரொவின்சியல் கவுன்சில் ஹாஸ்பிடல்ஸாக இருந்தாலும் நீங்கள் மேலதிகமாக சில உதவிகளை செய்து அந்த மாகாணத்தை கட்டியெழுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுவிடைபெறுகிறேன் நன்றி கரு